ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
பிரபு காந்தி ஜெயின், சேஃப்டி இன்ஜினியர். 2 நாளைக்கு முன்னாடி செவ்வாய்க்கிழமை நடந்த காஷ்மீரில் பகல்காமில் நடந்த டெரரிஸ்டிக் அட்டாக் பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். உண்மையிலே இந்த டெரரிஸ்ட் லஷ்கர் தோபா பண்ணது வந்து ரொம்ப ஒரு கோழைத்தனமான தீவிரவாத தாக்குதல் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு பாயிண்ட்டு, இந்த மாதிரி எல்லாருமே வந்து போலீஸ் ட்ரெஸ் போட்டுட்டு நாலு பேர் உள்ளே வந்திருக்காங்க. கூட இந்த பெகல்காம் ட்ராஜடியும் வாஜ்பாய் பீரியடில் நடந்த லாகூர் பஸ் ஒரு டைமில் நடந்த ட்ராஜடியும் கம்பேர் பண்ணி, இந்த மெயினாக நடந்த 22ஆம் தேதி ஏப்ரல் நடந்த டேட்டு, டைமு, ப்ளஸ் அந்த டேட்டில் வந்து பிரைம் மினிஸ்டர் மோடி வந்து சவுதியில் இருக்கார், யூஎஸோட வைஸ் பிரசிடெண்ட் வந்து இந்தியாவில் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் முக்கியமான நோக்கம். இன்னொரு பாயிண்ட், இந்த லஷ்கர் தோய்பா வந்து பண்ண அசஸ்மெண்ட், அந்த அட்டாக் வந்து ரொம்ப மோசமான அட்டாக். ஏன்னா ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு நீங்கள் இந்துவா முஸ்லீமான்றதை கிளாஸிஃபிகேஷன் பண்ணி, அது ப்ளஸ் முஸ்லீமா அப்படின்றத என்ஷூர் பண்ணுறதுக்கு அவங்க பேண்ட்டெல்லாம் உருவி ஆண் உறுப்பு செக் பண்ணிவிட்டு அப்புறமா தான் ஷூட்லாம் பண்ணியிருக்காங்க. இது உண்மையிலே வந்து மனிதாபிமான செயலாக தான் கண்டிப்பாக பார்க்கப்படுது. இந்த பாயிண்டில் வந்து அசஸ்மெண்ட் ஃபார்முலா, இப்போ எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்தவுடனே ஒரு ஆக்சிடென்ட் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்னு ஒன்று ரெடி பண்ணுவாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு டெரரிஸ்ட் அட்டாக் பண்ணுறாங்கன்னா, அது பெகல்காம் மாதிரி அந்த இடத்துல வந்து ஒருத்தர் வந்து டெரரிஸ்ட்டை அட்டாக் பண்ணால் ஓவர் நைட்டில் வந்து பண்ணவே முடியாது. ரிப்போர்ட் நேற்று கிடைச்ச இன்டெலிஜென்சி டீம்லேருந்து கிடைச்ச ரிப்போர்ட் கூட என்ன சொல்கிறாங்க, அந்த நாலு பேருமே வந்து கடந்த ஒரு மாதமாக வந்து அந்த பகல்காம் இடத்த வந்து பார்த்து நோட்டம் விட்டு தான் போயிருக்காங்க. இன்னொரு பாயிண்ட்டு, நாலு கன்னு கிட்ட உள்ளே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அந்த நாலு கன்னும் வந்து ஒரு சிவிலியனால், ஒரு சாதாரண மனிதனால் எடுத்துகிட்டு வர முடியாது. ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் உண்மையிலே தடுக்கணும்னா கவர்மெண்ட் எண்ட்லேருந்தும் நிறைய ப்ரிகாஷன் ஸ்டெப்ஸ் எல்லாமே பண்ணணும். இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறதுக்கு எமர்ஜென்சி மாக் ட்ரில்னு ஒரு கான்செப்ட் பண்ணுவாங்க. எமர்ஜென்சி மாக் ட்ரில்ன்றதுனா பால்காம் மாதிரியான ஏரியாவை ஏன் சூஸ் பண்ணாங்கன்னா, அந்த இடத்துல சீக்கிரமாக போகிறதுக்கான ஆக்சசிபிலிட்டி இல்லை. ஈவன் இந்த இன்சிடென்ட் அந்த டைம் பார்த்தீங்கன்னா 3 மணி, 3 மணிக்கு தான் வந்து அந்த பால்காம் வந்து மினி சுவிட்சர்லாண்ட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து ஒரு கதகதப்பான நிலை இருக்கும். இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த இடத்துல ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது, கெஸ்ட் ஹவுஸில் இத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு மோடு சொல்கிறாங்க. அப்போ அந்த கெஸ்ட் ஹவுஸ் வந்து லைசன்ஸ்டு கெஸ்ட் ஹவுஸில் தானே இருக்கும். அப்போ அந்த மாதிரியான கெஸ்ட் ஹவுஸுக்கு ஏன் போலீஸ் பாதுகாப்புலாம் கவர்மெண்ட் தரலை அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். ப்ளஸ் இந்த செக்யூரிட்டி பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய கோஆர்டினேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம், கம்யூனிகேஷன் முக்கியம். அதாவது இந்த மாதிரி டெரரிஸ்ட் அட்டாக்ல கவர்மெண்ட்டும் பப்ளிக்கோட கோஆப்ரேஷன் வேணும், பப்ளிக்கோட கோஆப்ரேஷன் கவர்மெண்ட்டு கிட்ட இருந்தும் கிடைக்கணும். அதுதான் முக்கியம். உண்மையிலே இதில் சில பெஸ்ட் ப்ராக்டிசஸ் சொல்லணும்னா நாலஞ்சு விஷயங்கள் சொல்லலாம். ஃப்ரெண்ட் ஆஃப் போலீஸ்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. ஃப்ரெண்ட் ஆஃப் போலீஸுன்ற கான்செப்டை நம்ம எடுத்தோம்னா நிறைய விஷயங்கள், நிறைய இன்டெலிஜென்சி ரிப்போர்ட் அவங்ககிட்ட இருந்து தான் கிடைக்கும். ஈவன் தமிழ்நாடு மாதிரியான ஏரியாலாம் வந்து சிவிக்ஸ் எக்ஸ்ப்ளோரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சிவிக்ஸ் கிளப்லாம் நிறைய இடத்துல இருந்தால் கூட இந்த மாதிரியான அந்நிய நடமாட்டங்கள்லாம் வந்தால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஓப்பனாக சொன்னேன், இப்போ ஒரு இடத்துல ஒரு கிராமத்தில் ஒரு ஆள் புதுசாக வந்தாங்கன்னா அவங்க அவ்வளோ ஈஸியாக வந்துட்டு போக முடியாது. அப்போது இப்போது இந்த மாதிரியான பஹல்காம் மாதிரியான ஏரியா இன்னும் இந்தியா ஃபுல்லாக எங்கெங்கே இருக்குது அப்படின்றத கவர்மெண்ட் இம்மிடியட்டாக ஐடென்டிஃபை பண்ணி அந்த மாதிரியான ஏரியாவில் கம்பல்சரி இது மாதிரி ஒரு எமர்ஜென்சி மாக் ட்ரில் மாதிரி, எமர்ஜென்சி எவாக்குவேஷன் பிளான், இந்த மாதிரி ஒரு டெரரிஸ்ட் அட்டாக் ஆனதுன்னா, அதாவது எமர்ஜென்சி மாக் ட்ரில்ன்றது எப்படி சொல்லுவாங்கன்னா, இப்போ புயல், இந்த சுனாமி மாதிரி வந்தால் இது பண்ணலாம். இப்போ மணலி மாதிரி சிபிசிஎல்லாம் வந்து விஷ, அதாவது காற்றுனால வர விஷவாயு தாக்குனா எப்படி பண்ணுவாங்க, அது மாதிரி டெரரிஸ்ட் அட்டாக் பண்ணுறதுக்கும் எமர்ஜென்சி மாக் ட்ரில் அப்படின்னு ஒரு கான்செப்டை வந்து கம்பல்சரி காஷ்மீர் மாதிரி ஏரியாவில் கண்டிப்பாக 2 மந்த்ஸ் ஒன்ஸு பண்ணணும். அந்த மாதிரி எமர்ஜென்சி மாக் ட்ரில் பண்ணுறச்ச என்னென்னா, இப்போது இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்கள் பஹல்காம் ட்ராஜடி கூட நீங்கள் எடுத்தீங்கன்னா 22ஆம் தேதி நடக்குது, 3 மணிக்கு நடக்குது. வெளியே நியூஸ் வந்து 5:30 6 மணிக்கு வருது. இன்னும் அது இந்தியன் கவர்மெண்ட் எடுத்த emergency mitigation plan, emergency contingency plan சொல்லுவாங்க. இப்போ இம்மிடியட்டாக அமித்ஷா ரியாக்ட் பண்ணுறாரு, அந்த சைட்டுக்கு போகிறாங்க, ஸ்பாட்டுக்கு போகிறாங்க, பீப்புளை எவாக்குவேட் பண்ணி சேஃபாக ஹாஸ்பிட்டல் சேர்க்கறது, அப்புறமா PM again come back to the India. So இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே okay. But government suppose be always proactive measures. Reactive வந்து எல்லாருமே பண்ணுவாங்க. ப்ரோஆக்டிவாக இந்த மாதிரி அதாவது மோர் வல்னரபிள் ஜோனு அப்படின்ற மாதிரி ஏரியாலாம் ஐடென்டிஃபை பண்ணி இந்த மாதிரியான ஐசோலேட்டான ஏரியாவில் எவ்வளோ பாதுகாப்பு கொடுக்கணுன்றத ரிஸ்க் மேப் ஷெடியூல் வந்து கண்டிப்பாக வந்து காஷ்மீர் கவர்மெண்ட் எடுத்திருக்கணும். அது ஏன் காஷ்மீர் கவர்மெண்ட் வந்து மானிட்டர் பண்ணாமல் தவறு விட்டது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறி. இன்னொன்று, இதில் இருக்க risk identification, risk assessment formula அதெல்லாம் நம்ம அனலைசிஸ் பண்ணி பார்க்குறச்ச இதுக்கு ஒரு மெத்தடாலஜி மாதிரி ஒரு ஃப்ளோ சார்ட் போடுவாங்க. இப்போ ஃப்ளோ சார்ட் போடுறச்ச இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, அதாவது ஒரு விபத்து நடக்குதுன்னா அட்டாக் பண்ணுறாங்கன்னா அட்டாக் பண்ணுறதுமே நியர் மிஸ்ன்னு ஒரு கான்செப்ட் சொல்லுவாங்க. அந்த மாதிரியான சில சிக்னலிங்லாம் கிடைக்கும். உண்மையிலே இன்டெலிஜென்சி டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்த மாதிரியான சில ரிப்போர்ட்லாம் கண்டிப்பாக போகாமல் இருந்திருக்காது, கண்டிப்பாக வந்திருக்கும். அப்போ அந்த மாதிரியான இயர்லி ஸ்டேஜ்லேயே வந்து நம்ம இந்த மாதிரி அட்டாக் எல்லாமே தவிர்க்க பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இந்தியன் கவர்மெண்ட் பாகிஸ்தானுக்கு நல்ல பதிலடி கண்டிப்பாக கொடுக்க போகிறாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துருக்கு. ஈவன் பாகிஸ்தான் ஆல்சோ நவடேஸ் ஒரு ஏவுகணை தாக்குதலுக்கு ரெடி ஆகுறாங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. எனக்கு இன்னொரு பாயிண்ட் நான் நினைக்கிறேன்னா, இப்போ இந்தியாவோட க்ரோத்து வந்து இன்டர்நேஷ்னல் லெவலையும் நல்ல க்ரோத்தாக இருக்குது. பர்டிகுலர் ஆஃப்டர் கோவிட்டுக்கு அப்புறம் மிக வளர்ந்த நாடான ஸ்பெயின், யூஎஸ், அப்புறமா லண்டன், ஆஸ்திரேலியா, அந்த மாதிரி கண்ட்ரிஸே வந்து பொருளாதார நிலையில் ரொம்ப பின்தங்கி இருக்குது. ஆனால் இந்தியா வந்து இப்போ பொருளாதார மூணாவது நாலாவது இடத்துல வந்ததுனால இது மேபி ஒரு சர்வதேச சதியாகவும் இருக்கலான்ற மாதிரி தான் லிட்டில் பிட் தோணுது. ஒன்று நல்லா யோசிச்சு பாருங்கள். கொரோனாவுக்கு முன்னாடி அதாவது இந்தியா, பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ் இவங்கெல்லாம் எப்படி இருந்தாங்க? இப்போ கொரோனாக்கு அப்புறம் இந்தியா இப்போ எப்படி இருக்குது, பாகிஸ்தான் எப்படி இருக்குது? ஸ்ரீலங்கா ஆல்மோஸ்ட் திவால் ஆயிடுச்சு, பங்களாதேஷும் திவால் ஆகிற நிலையில தான் பாகிஸ்தான் அவங்களோட தீவிரவாதம் அவங்களே அழிச்சிட்டு வருது. இதுதான் காட்டுது. உண்மையிலே இப்போ நேற்று எடுத்த ஹோம் மினிஸ்ட்ரி எடுத்த சில மெஷர்ஸ் உண்மையிலே பாராட்டத்தக்கது. ஏன்னா விசா எல்லாமே கேன்சல் பண்ணியிருக்காங்க, அப்புறமா வாகா எல்லையை மூடி இருக்காங்க. ப்ளஸ் அந்த சிந்து நதியை வந்து கேன்சல் பண்ணது வந்து அவங்களுக்கு ஒரு பெரியான சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு தான். இன்னொரு பாயிண்ட் வந்து பாகிஸ்தானும் சரி இந்த லஷ்கர் தீபாவும் வந்து உலக லெவலில் வந்து தனிமைப்படுத்தணும், ஐசோலேட் பண்ணணும். இப்போ டெரரிசம் வந்து இந்தியாவுக்கு அகைன்ஸ்டாக இந்தியனுக்கு நடந்தது மாதிரி இல்லாமல் இது ஒரு ஹியூமனிட்டி ப்ராப்ளம். இதுல வந்து ஐநா சபை லெவலில் எடுத்துகிட்டு போயிட்டு பாகிஸ்தானுக்கு உண்டான எல்லா விதமான பொருளாதார ஆதரவும் வந்து எந்த கண்ட்ரியும் வந்து சப்போர்ட் பண்ணக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு நேற்று துர்க்கி வந்து ஆச்சரியமாக இருக்குது, பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அது எந்த விதத்தில் நியாயன்றது தெரியல. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஸ்ட்ராட்டஜிக்கல் அனாலிசிஸ் போட்டு உண்மையிலே இன்டர்நேஷ்னல் கோஆப்ரேஷனோடு தான் நம்ம எடுத்துகிட்டு போகணும். அதாவது டெரரிஸ்ட் அட்டாக், காஷ்மீரில் நடக்கிற டெரரிஸ்ட் அட்டாக்ன்றது not only for India, global problem, international issue அப்படின்ற மாதிரி இந்தியன் கவர்மெண்ட் எடுத்துகிட்டு போய் ப்ரொஜெக்ஷன் பண்ணி பாகிஸ்தானை வந்து we have to அவங்கள வந்து சென்சிடைஸ் பண்ணி அவங்களோட தவறை இருக்கிறோம். இன்னொரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் கண்டிப்பாக இன்னொரு வித்தின் எ வீக் கண்டிப்பாக இந்தியன் கவர்மெண்ட்டோட டிஃபென்ஸ் ஆர்மி எடுப்பாங்க. இதில் நம்ம நாங்கள் பண்ண அனாலிசிஸ் ரிப்போர்ட்டோட ஃபைண்டிங்ஸ் எங்கெங்கே கேப் வந்திருக்குன்னு மட்டும் நான் மெயினாக சொல்ல விரும்புகிறேன். ஃப்ரெண்ட் ஆஃப் போலீஸ் அப்படின்ற கான்செப்டில் நிறைய பீப்புளை மொபிலிட்டி பண்ணால், ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ அவங்க உள்ளே வராங்கன்னா அவங்க கண்டிப்பாக கடைக்கு போகாமல் இருந்திருக்க மாட்டாங்க. ஏதாவது பிஸ்கெட்டோ ஏதோ ஒன்று வாங்கியிருப்பாங்க. அப்போ அந்த வியாபாரிக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அங்கே இருக்க லேடிஸ்க்கு எல்லாமே ரோட்டில் ஒருத்தவங்க போகிறாங்கன்னா அவங்களுக்கும் தெரியாமல் இருந்திருக்காது. ப்ளஸ் ஒரு வெப்பனை வந்து அவ்வளோ ஈஸியாக கிட்டத்தட்ட ஒரு 10 kilometre 12 kilometre on the வே வாக்கில் எடுத்துகிட்டு வர்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. அப்போ யாராவது கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க. அப்போ அது மாதிரி காட்டினா அதுக்கு ஒரு சிஸ்டம் ட்ரைவ் பண்ணி இது மாதிரி வல்னரபிளான பீப்புள் யாராவது எங்கேயாவது எதாவது பார்த்தா அதை கம்யூனிகேட் பண்ணுற சிஸ்டம்க்கு தான் சிவிக்ஸ் கிளப்புன்னு சொல்கிறோம். அதுதான் எக்ஸ்ப்ளோரர் சிவிக்ஸ் மாதிரி சொல்கிறோம். சிவிக்ஸ் கிளப்புன்றது அங்கே இருக்க லொக்காலிட்டி பீப்புளோட மாதாந்திர மீட்டிங் அது மாதிரிலாம் பண்ணி என்ன நடக்குது, ஏது நடக்குது, எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு இருக்கும். இன்னொரு பாயிண்ட்டு, அந்த ஹோட்டலில் நடந்த கெஸ்டோட பீப்புள்ஸ், கெஸ்டோட லிஸ்ட்டு எல்லாமே வந்து அந்த டெரரிஸ்ட் அட்டாக் பண்ணவங்க கிட்டே இருந்த மாதிரியும் சொல்கிறாங்க. ஏன்னா அதுதான் வந்து மிகப்பெரிய விஷயம். அப்போ லோக்கல் சப்போர்ட்டோ கெஸ்ட் ஹவுஸ்லேருந்து யாரோ சம் ட்ரம்ப் கார்டு தரலனா இவ்வளோ பெரிய விஷயங்கள் லீக் ஆயிருக்காது. உண்மையிலே 25 பேருக்கு மேலே கொல்லப்பட்டிருக்காங்க. அதில் 4 பேர் இராணுவ அதிகாரிகள். அதில் வந்து கல்யாணம் ஆகி 6வது நாளே ஹனிமூன் கொண்டாட வந்த ஒரு இராணுவ வீரனோட இதெல்லாம் பார்க்கறச்ச மனசு உண்மையிலே கண் கலங்கிடும். அந்த மாதிரியான விஷயங்கள் தான் நடந்திருக்கு. ஸோ இது ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்றத விட எனக்கு தெரிஞ்சு ஜாலியான் வாலாபாக் ட்ராஜடிக்கு ஈக்குவலாக இந்த பால்காமோட ட்ராஜடியை வந்து நம்ம பார்க்கலாம். இன்னொரு பாயிண்ட்டு, இந்த விஷயங்கள் வந்து அனலைசிஸ் பண்ணுறச்ச ஒரு ஐசோலேட்டான ஏரியாவில் ஒரு இடத்துல வந்து ஒரு ரெசார்ட் பண்ணுறதுக்கு ஒரு பர்மிஷன் கொடுத்தாங்கல்ல, அப்போ அந்த முனிசிபாலிட்டிக்கு கண்டிப்பாக தெரியும் அந்த இடத்துல ரெசார்ட் பர்மிஷன் இல்லாமல் கட்டியிருக்க முடியாது. அவங்க கட்டுறது வந்து ரெசார்ட்டுனா அப்போ ரெசார்ட்டுக்கு யார் வராங்க போகிறாங்க, ரெசார்ட்டுக்கு உண்டான செக்யூரிட்டி பர்பஸ்ஸு இது எல்லாமே கொஞ்சம் சிஞ்சன் பண்ணும். நான் I am not only asking for பால்காமில் மட்டும் இனிமேல் பண்ணல, இந்தியா ஃபுல்லாக எப்போவுமே இனிமேல் இது மாதிரியான பெர்மனண்ட் மானிட்டரிங் பாடிலாம் வைக்கணும். எனக்கு தெரிஞ்சு ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கொரோனா இந்தியா மாதிரி டைமில் பாஸ்லாம் கொடுத்தாங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் டைமில் கொரோனா பாஸுக்கெல்லாம் வெஹிக்கிளுக்கெல்லாம் வந்து பாஸ் இ பாஸ் சிஸ்டம் கொண்டு வந்தாங்க. அந்த இ பாஸ் சிஸ்டம் பெர்மனண்ட்டாக இனிமேல் காஷ்மீர் மாதிரியான வல்னரபிள் ஜோன் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அது 100% மானிட்டர் பண்ணால் நிறைய மூமெண்ட்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன்னா அவங்க உள்ளே என்ட்ரி ஆகிறனால தான் இந்த அட்டாக்கே நடக்குது, அப்படி இல்லாட்டி நடக்காதுல்ல. அப்போது அவங்க என்ன வயால என்ன டிரான்ஸ்போர்ட்டேஷனில் இந்தியாவுக்குள்ளே வந்திருப்பாங்க, அந்த ரூட்லேருந்து நம்ம இந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணால் we can make. இன்னொரு பாயிண்ட்டு, கிட்டத்தட்ட ஒரு மாதமாக வந்து போயிருக்காங்க. அப்போ அந்த ஒரு மாதமாக லோக்கல் போலீஸுக்கு கிடைக்கலையா, இல்லாட்டி இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டு கிடைக்கலையா அப்படின்றது தெரியல. இன்னொரு விஷயம், எவ்வளோ ஹைலி டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. ஒரு மாவட்டத்தில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 25 ட்ரோனை பறக்க விட்டாலே டோட்டல் டிஸ்ட்ரிக்டோடைய கண்டிஷன்ன்றதை வித்தின் 2 ஹவர்ஸில் ஸ்லைஸ் பண்ணி கொடுத்துறது ட்ரோன். அப்போது ட்ரோன் மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் வல்னரபிள் ஜோனில் எதுக்கு பறக்க விட்டு இது மாதிரி கரண்ட்டாக என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஏன் கண்டினியூஸாக மானிட்டர் பண்ணக்கூடாது? சிசிடிவி கேமரா எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அதே மாதிரி ட்ரோனும் வச்சு தொடர்ச்சியாக மானிட்டர் பண்ணால் நாட்டுக்கும் நல்லது, இந்திய நாட்டுக்கும் நல்லது, டூரிஸ்ட் பீப்புளுக்கும் நல்லது. இன்னொரு பாயிண்ட்டு, ஆர்டிகல் 370க்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு கடந்த 4-5 வருஷமாக மிகப்பெரிய தீவிரவாத தாக்குதலே நடக்கலை. இது ஒன்று தான் ஒரு பெரிய கரும்புள்ளி மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த விஷயத்தை வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் காஷ்மீர் வந்து ஒன்றும் சேஃப் ஜோன் இல்லை, ஒன்றும் ப்ராப்ளமேட்டிக்காக தான் இருக்குன்றதை காட்டுறதுக்கோசம் தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா பர்டிகுலர் அந்த டேட்டு டைமு, ஏன்னா இப்போ யூஎஸோட வைஸ் பிரசிடென்ட் ட்வீட் போட்டிருக்காரு, மோடி வந்து தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் இல்லை, சவுதி அரேபியாவிலேருந்து இந்தியாவுக்கு திரும்பி வர்றதுக்கான சுச்சுவேஷன் வரும்போது அது ஒரு இன்டர்நேஷ்னல் நியூஸாக ஃப்ளாஷ் ஆகியிருக்கு. ஸோ லஷ்கர் இ தொய்பா இது மூலிமா மிகப்பெரிய தாக்குதலுக்கான இன்னும் வேறு சில பிளான்லாம் வச்சுருப்பாங்கன்னு கூட சிக்னலிங் காட்டுது. இதெல்லாம் தான் அசஸ்மெண்ட் ஃபார்முலா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று, எங்கள் ரிஸ்க் அசஸ்மெண்ட் ஃபார்முலாவில் ரெசிடுவல் ரிஸ்க் அப்படின்னு ஒரு கண்ட்ரோல் மெஷர்ஸ் இருக்குது. ஒரு பிஹேவியர் இப்போ எப்படி ஒரு பூகம்பம் வந்து முடிஞ்ச பிறகு ஒரு நாலஞ்சு பூகம்பம் வந்து தாக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி, இன்னும் சில லஷ்கர் இ தொய்பா பீப்புள் இன்னும் நிறைய இடத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஸோ அப்போ அதுக்கு உண்டான கண்ட்ரோல் மெஷர்ஸை கவர்மெண்ட் இம்மிடியட்டாக ஸ்க்ரூட்டனி பண்ணி பண்ணால் இன்னும் நடக்கும் சில விபத்துகள் தாராளமாக தடுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு டிஃபென்ஸில் இனிமேல் automation, machine learning, artificial intelligence, இது மாதிரி மாடர்ன் எக்யூப்மெண்ட் டெக்னாலஜிஸ் எல்லாமே நிறைய உள்ள புகுத்தி நாட்டோட, அதாவது மக்களோட உயிரை காப்பாற்ற வேண்டியது மாநில அரசு மத்திய அரசாங்கத்தோடைய தலையாய கடமை. அதுதான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லா ஒர்க்கும் வந்து ப்ரோட்டோகாலில் ஃபாலோ அப் நடக்கும். அப்போ மக்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு வந்து மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் இருக்குது. அப்போ அதை இது பண்ணுறதுக்கான மாடர்ன் எக்யூப்மெண்ட். இன்னொரு ரிப்போர்ட்டும் சொல்கிறாங்க, அதாவது கடந்த 3 வருஷமாக இராணுவத்தில் ஆள் சேர்க்கலை அப்படின்ற ஒரு விஷயமும் ஒரு பாயிண்ட் வந்திருக்கு. ஸோ இந்த பாயிண்ட்டை கொஞ்சம் ஸ்ட்ரிஞ்சன்ட் பண்ணி கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி எங்கெங்கெல்லாம் பீப்புளை டெப்ளாய் பண்ண முடியுமோ அந்த இடத்துல டெப்ளாய்மெண்ட் பண்ணால் உண்மையிலே இந்த மாதிரி, ஏன்னா இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு 28 பேர் உயிர் போயிருக்கு. அதுக்கப்புறம் எடுக்கிற ஒரு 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 மலையாள முயற்சி, மிகப்பெரிய முயற்சிகள் எடுக்கிறத இந்த அசஸ்மெண்ட்டு, இந்த அட்டாக் நடக்காமே தடுக்கிறதுக்கு ஒரு 20% பண்ணாலே போதுமே. இப்போ அமித்ஷாஜி வந்து அங்கே போகிறாரு, அங்கே இருக்க கவர்மெண்ட் மெக்கானைசேஷன் ஒர்க் பண்ணுது, ஹோம் மினிஸ்ட்ரி இருக்காங்க, மிலிட்ரி இருக்காங்க, டிஃபென்ஸ் இருக்காங்க. இது ஏன் 2 வீக்ஸ் ஒன்ஸ் கம்பல்சரி எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி ஒரு ரிவ்யூ மீட்டிங் மாதிரி போட்டு கண்டக்ட் பண்ணால் இந்த மாதிரி விபத்து நடக்காமல் தெரியும். ஏன்னா ஒரு மாசமா வந்துட்டு போயிருக்காங்கன்னா அப்போ இந்த 2 வாரத்துக்கு முன்னாடியே ஒரு ஸ்டெப்பை எடுத்து சில விஷயங்கள் எடுத்து ஏன் தடுக்கிறதுக்கு அரசாங்கங்கள் தவற விடுறாங்க. அதுக்கு தான் நாங்கள் திருப்பி திருப்பி சொல்கிறோம் என்னென்னா, சேஃப்டி இன்ஜினியரிங் ஆடிட்டிங்கும் பீப்புள் செக்யூரிட்டி ஆடிட்டிங்கும் கம்பல்சரியாக தொடர்ச்சியாக 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி எல்லா இடத்துலையும் பண்ணால் இந்த மாதிரியான தீவிரவாத தாக்கலை கண்டிப்பாக தடுத்து நிறுத்த முடியும். இன்னொரு பாயிண்ட் சொல்கிறேன், அதாவது இது வந்து மனிதனால் உள்ள வந்து மனித இயந்திரங்களை வச்சு அட்டாக் பண்ணியிருக்காங்க. இன்னும் எவ்வளோ மாடர்னைசேஷன் எக்யூப்மெண்ட் வைரஸ் வச்சு அட்டாக் பண்ணுறாங்க, சைபர் கிரைம் அட்டாக் இருக்குது, இந்த மாதிரியான இவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து இந்தியாவும் வந்து ஃபேஸ் பண்ண ரெடியாக இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான தருணத்தில் இருக்கும். ஸோ மக்களை காப்பாற்ற வேண்டிய மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கமும் இருக்கிற நவீன தொழில்நுட்பங்களை இராணுவத்திலையும் இராணுவ தளவாடங்களிலும் இராணுவ வீரர்களுக்கும் மிகப்பெரிய பயிற்சிகளை கொடுத்து, இந்த மாதிரியான அட்டாக்கை நடந்தால் எப்படி கையாளுறதுன்ற எமர்ஜென்சி மாக் ட்ரில்ல மாதத்துக்கு ஒரு வாட்டி கம்பல்சரி ஒரு எஸ்ஓபி மாதிரி, ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர். இப்போ எப்படி ஒரு டிஃபென்ஸில் நடந்தால் ப்ரேயர் மீட் மாதிரி ஏதாவது ஒன்று நடக்கும், ஒரு ட்ரில் கண்டக்ட் பண்ணுற மாதிரி கம்பல்சரி இந்த எமர்ஜென்சி மாக் ட்ரில்லும் எமர்ஜென்சி எவாக்குவேஷன் பிளான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எமர்ஜென்சி எவாக்குவேஷன் பிளான்னா தாக்குதல் நடக்கிற டைமில் பப்ளிக் எப்படிலாம் ரியாக்ட் பண்ணணும், பப்ளிக் எப்படிலாம் செய்யணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஏதோ நிறைய படத்துக்கு எல்லா தீவிரவாதி வந்து மக்களோட போய் சேர்ந்துட்டாங்கன்னா எல்லாரும் கீழே படுங்கன்னுவாங்க. உடனே அவன் மட்டும் நிற்பான், டப்புன்னு சுட்டுவாங்க. ஸோ இந்த மாதிரியான எமர்ஜென்சி மாக் ட்ரில் இதெல்லாம் வந்து கொண்டு போனால் நம்ம நிறைய விஷயங்கள் இது பண்ண முடியும். ஒன்று ஒன்று ரோபோட்டிக், இப்போ ரோபோட்ஸ் பெரிய லெவலில் ரோல் பண்ணிட்டு இருக்கு. மனித தாக்குதல் மாதிரி ரோபோட்ஸ் தாக்குதலும் பெரிய லெவலில் வரத்துக்கான இதுவும் சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதாவது மனிதன் வளர்த்த விஞ்ஞான பூதமே எங்க மனித இனத்தையே அழித்து விடும் அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. அப்போ இதெல்லாம் நம்ம ஓவர் கம் பண்ணுறதுக்கு எந்த அளவுக்கு நம்ம ரெடியாக இருக்கோம் அப்படின்றத இந்த தாக்குதல் வந்து மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் இந்திய மக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய பாடமாக இருக்கும். உண்மையிலே இந்த விஷயத்தில் கம்யூனிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்து முஸ்லீம்க்கு இடையே நிறைய சண்டைகள் உருவாகாமல் நேற்று வரைக்கும் ஃபுல்லாக எல்லா விஷயமும் கரெக்டாக ஹேண்டில் பண்ணி, ஈவன் அங்கே இருக்கிற லோக்கல் முஸ்லீம்ஸும் பெரிய லெவலில் எல்லாம் சப்போர்ட் பண்ணி, ஏன்னா லோக்கலோட சப்போர்ட்டு எல்லா அரசாங்கத்தை விட எல்லாத்த விட முக்கியம் அவங்க தான். அவங்களே முன் வந்து வர்த்தகர்கள்லாம் வந்து இன்னைக்கு ஊர்வலம் பண்ணி பேரணி பண்ணி இந்த அட்டாக்குக்கு ரொம்ப ஒத்துமையாக மூவ் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் இந்திய அரசாங்கம் இந்த 48 மணி நேரத்தில் எடுத்த அனைத்து நடவடிக்கைகளும் கரெக்டு. திருப்பி திருப்பி சொல்கிறேன், எமர்ஜென்சி மிட்டிகேஷன் பிளானும் கண்டிஜென்சி பிளானும் correct. But government not suppose to be and reactive, government suppose to be proactive. ப்ரோஆக்டிவாக இருந்தாங்கன்னா இந்த மாதிரியான விபத்துகள் கண்டிப்பாக தடுக்க முடியும். அதுக்கான only solution emergency mock drill. நன்றி.